இருந்தால் பிள்ளைகளுக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
பிள்ளைகளுக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுல கட்டாயமான பகுதியை தவிர்த்துட்டு போறோம்.
அதுல கட்டாயமான பகுதியை தவிர்த்துட்டு போறோம்.
அந்த சாலிஹான வாழ்க்கையை கொடுக்கறதுல கட்டாயமான பகுதியை தவிர்த்துட்டு போறோம்.
சாலிஹான வாழ்க்கையை கொடுக்கறதுல கட்டாயமான பகுதியை தவிர்த்துட்டு போறோம்.
ஆண் பிள்ளைகள் ஒன்றோ ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகுறாங்க, அல்லது கேம்ஸுக்கு அடிக்ட் ஆகுறாங்க, அல்லது மோசமான நண்பர்களோடு சேர்ந்து அவருடைய வாழ்க்கையை ரோட்டுக்கு கழிக்கிறாங்க.
ஆண் பிள்ளைகள் ஒன்றோ ட்ரக் அடிக்ட் ஆகுறாங்க, அல்லது கேம்ஸுக்கு அடிக்ட் ஆகுறாங்க, அல்லது மோசமான நண்பர்களோடு சேர்ந்து அவருடைய வாழ்க்கையை ரோட்டுக்கு கழிக்கிறாங்க.
இது ஆண் பிள்ளைகளோட விஷயத்துல நாங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைகள்.
இது ஆண் பிள்ளைகளோட விஷயத்துல நாங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைகள்.
ஒரு லவ் அஃபேர் ஒன்று கிடைச்சால் அந்த பிள்ளைக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அந்த பொடியன் தொலைக்கிறாரு.
ஒரு லவ் அஃபேர் ஒன்று கிடைச்சால் அந்த பிள்ளைக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக தொலைக்கிறாரு.
தொலைச்சதன் பின்னால கடைசியில் ஒரு கட்டம் வரப்போது அவருக்கு என்ன இல்லை, தண்ட லைஃபும் இல்லை, வந்த புள்ளையும் இல்லை என்ற நிலைமை ஒன்று வரப்போகுது.
தொலைச்சதன் பின்னால கடைசியில் ஒரு கட்டம் வரப்போது அவருக்கு என்ன இல்லை, தந்த லைஃபும் இல்லை, வந்த பிள்ளையும் இல்லை நிலைமை ஒன்று வரப்போகுது.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள்.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்.
பெண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி மோசமான நண்பிகள்.
பெண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி மோசமான நண்பிகள்.
மோசமான நண்பிகள் நல்ல நினைவு வச்சுக்கோங்க.
நல்ல நினைவு வச்சுக்கோங்க.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை விட பெண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு இடையில் உள்ள அந்த அந்த தொடர்புகள் அதிகம்.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை விட பெண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு இடையில் உள்ள அந்த தொடர்புகள் அதிகம்.
இது ஒரு முக்கியமான விஷயம், சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
இது ஒரு முக்கியமான விஷயம், சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அப்படி அழகா இருப்பாங்க அவங்க.
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அப்படி அழகா இருப்பாங்க அவங்க.
ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் நல்ல கூட்டாளி மாறாய்ந்தால் அப்படி அழகாக இருப்பாங்க, அப்படி அழகான வாழ்க்கை இருக்கும்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் நல்ல கூட்டாளி மாறாய்ந்தால் அப்படி அழகாக இருப்பாங்க, அப்படி அழகான வாழ்க்கை இருக்கும்.
வாழ்க்கையில் எந்த தொங்கல் வரைக்கும் நல்ல கூட்டாளி மாறா இருப்பாங்க.
வாழ்க்கையில் எந்த தொங்கல் வரைக்கும் நல்ல கூட்டாளி மாறா இருப்பாங்க.
இவர் அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டின்னு போவாங்க, அவங்க இவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டின்னு போவாங்க.
இவர் அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க, அவங்க இவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க.
இதே மாதிரி மற்ற பக்கமும் ஆண் பிள்ளைகளை விட அதிகமாக பெண் பிள்ளைகள்கிட்ட தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட.
இதே மாதிரி மத்த பக்கமும் ஆண் பிள்ளைகளை விட அதிகமாக பெண் பிள்ளைகள்ட்ட தான் ஃப்ரெண்ட்ஷிப் கூட.
ஏன்னா அவங்களுக்கு தொடர்பு கூட ஃப்ரெண்ட்ஸுன்னு வரக்குள்ள ஃபுல்லாகவே அவங்க என்ன செய்வாங்க, எங்கேஜ் ஆகிருவாங்க, எங்கேஜ் ஆகிருவாங்க.
ஏன்னா அவங்க தொடர்பு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வரக்குள்ள ஃபுல்லாகவே அவங்க என்ன செய்வாங்க, எங்கேஜ் ஆகிருவாங்க, எங்கேஜ் ஆகிருவாங்க.
ஏண்ட பிள்ளை சேரக்கூடிய பொம்பளை புள்ள நல்ல பிள்ளையாக இருக்குமாக இருந்தால் அல்ஹம்துலில்லா நாளைக்கு சொர்க்கம் வரைக்கும் அந்த ரெண்டு பிள்ளைகளும் போகலாம்.
ஏண்ட பிள்ளை சேரக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்குமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கம் வரைக்கும் அந்த ரெண்டு பிள்ளைகளும் போகலாம்.
மோசமான பிள்ளையாக இருந்தால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டும் மேலல்ல, என் புள்ளட கூட்டாளியால மோசமான ஒரு தொடர்புக்கு என் புள்ள உட்படுத்தப்படலாம், மோசமான பழக்க வழக்கங்களுக்கு உட்படுத்தப்படலாம்.
மோசமான பிள்ளையாக இருந்தால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டும் மேலல்ல, என் புள்ளட கூட்டாளியால மோசமான ஒரு தொடர்புக்கு என் புள்ள உட்படுத்தப்படலாம், மோசமான பழக்க வழக்கங்களுக்கு உட்படுத்தப்படலாம்.
நான் சொன்னா நீங்க நம்புவீங்களோ இல்லையோ தெரியா, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மிச்சம் பெரிய லீடிங் கேர்ள்ஸ் காலேஜ் உண்டு, முஸ்லீம் லேடிஸ் காலேஜ் உண்டு, லீடிங் ஸ்ரீலங்கால ஒரு ஊர்ல.
நான் சொன்னா நீங்க நம்புவீங்களோ இல்லையோ தெரியா, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மிச்சம் பெரிய லீடிங் கேர்ள்ஸ் காலேஜ் உண்டு, முஸ்லீம் லேடிஸ் காலேஜ் உண்டு, லீடிங் ஸ்ரீலங்கால ஒரு ஊர்ல.
அண்மையில ஒரு புள்ள அவ மாட்டிப்பட்றா,
அண்மையில ஒரு புள்ள அவ மாட்டிப்பட்றா,
இலங்கையில விற்பனைக்கு இல்லாத அல்லது விற்பனைக்கு குறைவான ஒரு உயர் ரக மதுபான போத்தலோடு, சாதாரண இந்த ஓல்டர்ராக்கெல்லாம் இல்லை, இந்த பழைய சாராயமெல்லாம் இல்லை, ஸ்ரீலங்கால அதை எடுக்கிறது கஷ்டம், எக்ஸ்பென்சிவ்.
இலங்கையில விற்பனைக்கு இல்லாத அல்லது விற்பனைக்கு குறைவான ஒரு உயர் ரக மதுபான போத்தலோட, சாதாரண இந்த ஓல்டர்ராக்கெல்லாம் இல்லை, பழைய சாராயமெல்லாம் இல்லை, ஸ்ரீலங்கால அதை எடுக்கிறது கஷ்டம், எக்ஸ்பென்சிவ்.
அப்படிப்பட்ட ஒரு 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 மதுபான போத்தலோட ஒரு பொம்பளை புள்ள மாட்டிப்பட்றா.
அப்படிப்பட்ட ஒரு மதுபான போத்தலோட ஒரு பொம்பளை புள்ள மாட்டிப்பட்டா.
ட்ரக்ஸ் யாருளுக்கு வந்துட்டு, கேர்ள்ஸுக்கு வந்துட்டு.
ட்ரக்ஸ் யாருக்கு வந்துட்டு, கேர்ள்ஸுக்கு வந்துட்டு.
நீங்க என்ன பயப்பட வேணாம், அந்த நீங்க எந்த ஒருக்கும் அந்த பயம் இல்லாம இருந்துட வேணாம்.
நீங்க பயப்பட வேணாம், எந்த ஒரு பயம் இல்லாம இருந்துட வேணாம்.
ஆம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் ட்ரக்கு அடிக்ட் ஆகிற, மோசமான நண்பர்களோட்டு ஆம்பளை பிள்ளைகளை மட்டும்தான் தூரமாக்கணும்.
ஆம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் ட்ரக் அடிக்ட் ஆகுற, மோசமான நண்பர்கள் ஆம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் தூரமாக்கணும்.
இந்த பிரச்சனை பொம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்குது, இந்த பிரச்சனை பொம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்குது.
இந்த பிரச்சனை பொம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்குது, பொம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்குது.
இப்படி நிறைய சம்பவங்கள்.
இப்படி நிறைய சம்பவங்கள்.
நான் நினைக்கிறேன் 2011ஆம் ஆண்டு அந்த சென்சஸ் படிக்கு இலங்கையில்
நான் நினைக்கிறேன் 2011ஆம் ஆண்டு சென்சஸ் படி இலங்கையில்
11,000 சொச்சம் அல்லது 12,000 சொச்சம் முஸ்லிம் பெண் பிள்ளைகள் இஸ்லாத்தை விட்டு காதலுக்காக மதம் மாறி இருக்கிறார்கள் 2011.
11,000 சொச்சம் அல்லது 12,000 சொச்சம் முஸ்லிம் பெண் பிள்ளைகள் இஸ்லாத்தை விட்டு காதலுக்காக மதம் மாறி இருக்கிறார்கள். 2011.
அது 2025 கூடி இருக்குமே தவிர குறையாது.
அது 2025 கூடி இருக்குமே தவிர குறையாது.
நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம்,
நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம்,
ஹையர் ஸ்டடீஸ் லெவல்ல போகக்கூடிய புள்ளைகள், அதே மாதிரி வேற வேற ஊர்களுக்கு டியூஷன் அப்படி இப்படின்னு போகக்கூடிய புள்ளைகள், அல்லது தங்கட ஊர்லேயே போகக்கூடிய லேடிஸ் காலேஜுக்கு போகக்கூடிய.
ஹையர் ஸ்டடீஸ் லெவல்ல போகக்கூடிய புள்ளைகள், அதே மாதிரி வேற வேற ஊர்களுக்கு டியூஷன் அப்படி இப்படின்னு போகக்கூடிய புள்ளைகள், அல்லது தங்கட ஊர்லயே போகக்கூடிய லேடிஸ் காலேஜுக்கு போகக்கூடிய சில பொடிய மாதிரி வேற வேலை இல்லை, அவங்களுக்கு வேலையே என்னதான், ஒன்னரை ஆகக்குள்ள நிக்கிறது தான்.
ஏன்னா சில பொடிய மாதிரி இருக்கு, அவங்களுக்கு வேற வேலை இல்லை, அவங்களுக்கு வேலையே என்னதான், ஒன்னரை ஆகக்குள்ள பொம்பளை பிள்ளைகளோட ஸ்கூலுக்கு முன்னுக்கு போய் நிற்கிறது தான். அப்ப இப்படிப்பட்ட மோசமான ஆக்களுக்கு எங்கட பிள்ளைகள் என்ன செஞ்சிடறாங்க, 2-3 தடவை அவன் அந்த ஆசை காட்டும் போது மயங்கிடுறாங்க.
அப்ப இப்படிப்பட்ட மோசமான ஆட்களுக்கு எங்கட பிள்ளைகள் என்ன செஞ்சிடறாங்க, 2-3 தடவை அவன் அந்த ஆசை மயங்கிடுறாங்க.
இஸ்லாத்தை விட்டு விட்டு போன எத்தனையோ பிள்ளைகள் இருக்குது.
இஸ்லாத்தை விட்டு விட்டு போன எத்தனையோ பிள்ளைகள் இருக்குது.
நான் சொல்றது கஷ்டமாக இருந்தாலும் சொல்றேன், அதுல மார்க்கத்தை படித்த ஆலிமாக்களும் இருக்கிறார்கள்.
நான் சொல்றது கஷ்டமாக இருந்தாலும் சொல்றேன், அதுல மார்க்கத்தை படித்த ஆலிமாக்களும் இருக்கிறார்கள்.
அல்லாஹு தஆலா எங்கட பிள்ளைகளை பாதுகாக்குவோம்.
அல்லாஹ் தஆலா எங்கட பிள்ளைகளை பாதுகாக்கணும்.
நாங்க பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
நாங்க பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆனா அந்த அழகான வாழ்க்கை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த சாலிஹான அமல்களோட சுத்தி இருக்க வாழ்க்கையை இருக்காட்டி அந்த பிள்ளைகளுக்கு எந்த வாழ்க்கையை கொடுத்தும் மேல இல்லை, ப்ரொஃபஷனல் லைஃபை கொடுத்தும் மேல இல்லை, அகாடமிக் லைஃபை கொடுத்தும் மேல இல்லை.
ஆனா அந்த அழகான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அமல்களோட சுத்தி இருக்க வாழ்க்கையை இருக்காட்டி பிள்ளைகளுக்கு எந்த வாழ்க்கையை கொடுத்தும் மேல இல்லை, ப்ரொஃபஷனல் லைஃபை கொடுத்தும் மேல இல்லை, அகாடமிக் லைஃபை கொடுத்தும் மேல இல்லை.
கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோமே, இப்படி செஞ்சுட்டு போனாவேன்னு நாங்கள் கவலைப்பட்டு வேலை இல்லை.
கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோமே, இப்படி செஞ்சுட்டு போனாவேன்னு நாங்க கவலைப்பட்டு வேலை இல்லை.
எங்களோட பிள்ளைகளோட சவால்கள்ல மிக முக்கியமான 3 சவால்களை அடையாளப்படுத்துகிறேன்.
எங்களோட பிள்ளைகளோட சவால்கள்ல மிக முக்கியமான சவால்களை அடையாளப்படுத்துகிறேன்.
முதலாவது ட்ரக்.
முதலாவது ட்ரக்.
முதலாவது என்னது?
முதலாவது என்னது?
அந்த பிள்ளைகள் அடிமைப்படக்கூடிய போதை வஸ்துக்கள்.
அந்த பிள்ளைகள் அடிமைப்படக்கூடிய போதை வஸ்துக்கள்.
இந்த போதை வஸ்துக்களுடைய பிரச்சனை இன்றைய சமூகத்துல பெரிய பிரச்சனை ஆகிட்டு, எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஆகிட்டு
இந்த போதை வஸ்துக்களுடைய பிரச்சனை இன்றைய சமூகத்துல பெரிய பிரச்சனை ஆகிட்டு, எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஆகிட்டு என்றால்,
என்றால், இன்றைக்கு சமூகத்துல முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, அந்த குடிக்கிறவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிற, சிகரெட் குடிக்கிறவனும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிற.
இன்றைக்கு சமூகத்துல முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, அந்த குடிக்கிறவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிற, சிகரெட் குடிக்கிறவனும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிற.
இப்ப காலத்துல ட்ரக்கை விற்கிறவனுக்கு எதிராக வேலை செய்யறவன் தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்றே.
இப்ப காலத்துல ட்ரக்கை விற்கிறவனுக்கு எதிராக வேலை செய்யறவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்றே.
அவன் வாழ்க்கை எப்ப முடியும்னு தெரியா, அவன் எப்ப குடுக்காரன் வந்து கொள்ளுவான்னு தெரியா, அவன் எப்ப ட்ரக் டீலர் வந்து கொள்ளுவான்னு தெரியா.
அவன் வாழ்க்கை எப்ப முடியும்னு தெரியும், அவன் எப்ப குடுக்காரன் வந்து கொள்ளுவான்னு தெரியும், அவன் எப்ப ட்ரக் டீலர் வந்து கொள்ளுவான்னு தெரியும்.
ட்ரக் டீலருக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர்கள் பயப்படும் காலம் இந்த காலம்.
ட்ரக் எதிராக வேலை செய்யக்கூடியவர்கள் பயப்படும் காலம் இந்த காலம்.
எதிராக வேலை செய்ய பயம் என்ன, அவன் தான் ஊர்ல சண்டி, ஊர்ல குடுவிக்கிறவன் தான் ஊர்ல சண்டி அப்படின்ற நிலைமைக்கு மாறிட்டு.
எதிராக வேலை செய்ய பயம் என்ன, அவன் தான் ஊர்ல சண்டி, ஊர்ல குடுவிக்கிறவன் தான் ஊர்ல சண்டி அப்படின்ற நிலைமைக்கு மாறிச்சு.
அண்மையில கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும், அதுவும் இலங்கையில மிக பிரபல்யமான ஒரு கலவன் பாடசாலை.
அண்மையில கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும், அதுவும் இலங்கையில மிக பிரபல்யமான ஒரு கலவன் பாடசாலை.
திடீரென்று சொல்லி PHI செக்கிங்க்கு வாராரு.
திடீரென்று சொல்லி PHI வாராரு.
எதுக்காக? பிள்ளைகள்ட்ட இந்த ட்ரக்ஸ் இருக்குமான்னு பாக்குறதுக்கு.
இதுக்காக பிள்ளைகள்ட்ட இந்த ட்ரக்ஸ் இருக்குமான்னு பாக்குறதுக்கு.
நிறைய பிள்ளைகள்கிட்ட ட்ரக்ஸ் இருந்து மாட்டிப்படுறாங்க.
நிறைய பிள்ளைகள்ட்ட ட்ரக்ஸ் இருந்து மாட்டிப்படுறாங்க.
செகண்டரி செக்ஷன்ல 6ஆம் வகுப்புல இருந்து A லெவல் வரைக்கும்.
செகண்டரி செக்ஷன்ல 6ஆம் வகுப்புல இருந்து A level வரைக்கும்.
திடீரென்று பிரைமரி செக்ஷனுக்கும் கொஞ்சம் பெய்து பார்த்துட்டு வரும்.
திடீரென்று பிரைமரி செக்ஷனுக்கு கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வரும்.
PHI வந்து நிறைய விஷயங்களுக்கு வருவார்.
PHI வந்து நிறைய விஷயங்களுக்கு வருவார்.
பிரைமரி செக்ஷனுக்கு போய்த்து பார்த்துட்டு வருவோம்டா.
பிரைமரி செக்ஷனுக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
பிரைமரி செக்ஷன்லையும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆண் மாணவர்கள் ட்ரக்ஸோட மாட்டிப்படுறாங்க.
பிரைமரி செக்ஷன்ல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆண் மாணவர்கள் ட்ரக்ஸோட மாட்டிப்படுறாங்க.
இது ஒரு சாதாரண விஷயம் ஒன்று இல்லை.
இது ஒரு சாதாரண விஷயம் ஒன்று இல்லை.
இன்றைக்கு என் புள்ள நகத்துல வச்சும் ட்ரக் பாவிக்கலாம்.
இன்றைக்கு என் புள்ள நகத்துல வச்சும் ட்ரக் பாவிக்கலாம்.
இன்றைக்கு என் புள்ள குடிச்சிட்டு வந்தார் என்றால் அவர் நேராக நின்று தள்ளாடி கொண்டு அப்படி இப்படி இருப்பார், அடையாளம் காணலாம்.
இன்றைக்கு என் புள்ள குடிச்சிட்டு வந்தார் என்றால் அவர் நேராக நின்று தள்ளாடி கொண்டு அப்படி இருப்பார், அடையாளம் காணலாம்.
ஆனா ட்ரக் யூஸ் பண்ணின புள்ளை அடையாளம் சில ட்ரக்ஸ்ல சில அடையாளங்கள் விளங்கும்.
ஆனா ட்ரக் யூஸ் அடையாளம் சில அடையாளங்கள் விளங்கும்.
முந்தி இருந்த ட்ரக்ஸ்ல அடையாளம் விளங்கி, கஞ்சா அடிச்சா கண் சோக்கும் கண் சின்னதாகும் அப்படி விளங்கிச்சு.
அடையாளம் விளங்கி, கஞ்சா அடிச்சா கண் சோப்பு சின்னதாகும் அப்படி விளங்கிச்சு.
இப்போ உள்ளதுல விளங்குது இல்லை.
இப்பொழுதுல விளங்குது இல்லை.
இப்ப என்ன புள்ள ரூம் உள்ளுக்கு பொஸ்ததுள்ளுக்கு வச்சு கொண்டு ட்ரக் யூஸ் பண்ணலாம்.
இப்ப என்ன புள்ள ரூம் உள்ளுக்கு பொஸ்ததுள்ளுக்கு வச்சு ட்ரக் யூஸ் பண்ணலாம்.
மிகப்பெரிய ஒரு பயங்கரமான காலத்துல வாழ்றோம்.
பயங்கரமான காலத்துல வாழ்றோம்.
எங்கால வருது என்று இல்லை.
எங்கால வருது இல்லை.
பொம்புளை புள்ள தின்ற சாக்லேட்ல ட்ரக்கை கலந்து கொடுக்கிற எத்தனையோ வரலாறுகள் கேள்விப்படுறோம், எங்கட ஊர்கள்ல இருந்து கேள்விப்படுறோம்.
பொம்பளை புள்ள தின்ற சாக்லேட்ல ட்ரக்கை கலந்து வரலாறுகள் கேள்விப்படுறோம், ஊர்கள்ல இருந்து கேள்விப்படுறோம்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு லவர் என்ன கொடுக்குறான், சாக்லேட் கொடுக்குறான், ஏமாத்துறான், அந்த புள்ள எடிக்ட் ஆகுது.
பொம்பளை பிள்ளைகளுக்கு லவர் என்ன கொடுக்குறான், கொடுக்குறான், ஏமாத்துறான். அந்த புள்ள எடிக்ட் ஆகுது.
அந்த சாக்லேட்ல என்ன இருக்குது?
அந்த சாக்லேட்ல என்ன இருக்குது?
போதை இருக்குது.
போதை இருக்கு.
சாதாரணமான ஒரு காலம் அல்ல நாங்கள் வாழக்கூடிய காலம்.
சாதாரணமான ஒரு காலம் அல்ல நாங்கள் வாழக்கூடிய காலம்.
இந்த ட்ரக் அடிக்ஷன் என்பது ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளையும் இந்த காலத்துல மிக பயங்கரமாக பாதிச்சிருக்குது.
இந்த ட்ரக் அடிக்ஷன் என்பது ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளையும் இந்த காலத்துல பயங்கரமாக பாதிச்சிருக்கு.
அப்ப எங்கட பிள்ளைக்கு நாங்க எந்த வாழ்க்கையை கொடுக்கிறோம் என்றதை நாங்க யோசிச்சு கொண்டோம் என்று சொன்னால், இந்த சாலிஹான வாழ்க்கையை கொடுக்கணும்.
அப்ப எங்க பிள்ளைக்கு நாங்க எந்த வாழ்க்கையை கொடுக்கிறோம் என்றதை நாங்க யோசிச்சு கொண்டோம் என்று சொன்னால், சாலிஹான வாழ்க்கையை கொடுக்கணும்.
இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு எந்த குவாலிஃபிகேஷன் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த வாழ்க்கை இல்லாம குவாலிஃபிகேஷனுக்கு பின்னால போனோம் என்றால் ஏண்ட பிள்ளை நாளைக்கு இந்த ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகலாம்.
இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு எந்த குவாலிஃபிகேஷன் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த வாழ்க்கை இல்லாம குவாலிஃபிகேஷனுக்கு பின்னால போகணும் என்றால் என் பிள்ளை நாளைக்கு இந்த ட்ரக் அடிக்ட் ஆகலாம்.
தன்னுடைய அழகான வாழ்க்கை இந்த ட்ரக்ஸ்ல தான் இருக்கேன்னு நினைச்சு என் புள்ள போகலாம்.
தன்னுடைய அழகான வாழ்க்கை இந்த ட்ரக்ஸ்ல தான் போகலாம்.